ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayal சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து குடமிளகாயில் வந்து ஒரு கிரேவி செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதில் வந்து வெங்காயம் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் குடமிளகாய் 2, அது இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வைக்கலாங்க இதுக்கு அளவாக. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதை மாற்றிட்டு இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாற்றிக்கலாங்க. அதே பேன்லேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 4ங்க, இதையும் சேர்த்து வதக்கலாம். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் கறி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது அவ்வளோதான். இதை ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பும் ஜீரகம் பொரியட்டும். பெரிய வெங்காயம் பொடிசா நறுக்கியிருக்கேன், இதை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவங்க வதங்கிச்சு. இந்த அரைச்ச மசாலா இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரியற வரைக்கும் நல்லா கொதிச்சு வேகட்டுங்க. இந்த மசாலா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இந்த குடமிளகாயும் வெங்காயத்தை வதங்கினது இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இதில் அப்படியே சேர்ந்து வேகட்டுங்க. கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி அப்படியே க்ரஷ் பண்ணி போட்டு விட்டுருலாங்க. அப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குது, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க. இதில் வந்து சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.